அம்மாவின் பூக்கடையில் கற்ற marketing மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் மகன். ரோட்டோரத்துல பூக்கடை வச்சிருக்கிற அம்மா, அப்பா டிவி மெக்கானிக், அக்கா, தங்கை, தம்பின்னு ஐந்து பேர் உள்ளடக்கிய குடும்பம். நிரந்தரமற்ற வருமானம். ஏழை வர்க்கத்தின் நிலையை பிரதிபலிக்கும் குடும்பத்திலிருந்து கனவுகளையும் தன்னம்பிக்கையையும் மட்டுமே நம்பி ஓடி உழைத்து வெற்றி கண்ட எளிய மனிதரின் வெற்றி கவனித்து பாராட்ட வேண்டியதல்லவா? இருபது வயதே ஆன நிர்மல்குமார் digital marketing துறையில உள்ள நுணுக்கங்களை கற்றறிந்து இண்டிபெண்டன்ட் digital marketing அனலிஸ்டாக மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டிட்டு வராரு. சென்னையை சேர்ந்த இவர் படிப்புல ஆவரேஜ் தான். படிப்பை மட்டுமே பிள்ளைகளுக்கு எதிர்கால சொத்தாக வழங்க நினைத்த அவரின் பெற்றோரின் பெரிய நம்பிக்கை அவர். பள்ளி படிப்பை நல்ல மதிப்பெண்ணோட முடித்த அவருக்கு அடுத்தது என்ன படிக்கணுங்கிறதுல குழப்பம். அப்புறம் இன்ஜினியரிங் படிப்பை தேர்ந்தெடுத்திருக்காரு. கல்லூரியில சேர்ந்த நாலே மாதத்துல அவரோட அப்பா எதிர்பாராத விபத்து ஒண்ணுல சிக்கிக்கொள்ள வீட்டோட முக்கிய வருமானம் இல்லாம போயிடுது. அந்த நிலையை சரி செய்ய படிப்பை கைவிட்டு அதிகாலையில பேப்பர் போடுற வேலையை செய்ய தொடங்கியிருக்காரு. அந்த செய்தித்தாள்ல ஒரு பக்கத்துல சில புத்தகங்களை பரிந்துரைத்த செய்தி இடம்பெற்றிருந்திருக்கு. அதுல பவர் ஆஃப் பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தோட தலைப்பு நிர்மல்குமார வெகுவா ஈர்த்திருக்கு. நிர்மல்குமார் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலைகள்லையும் எனக்கு துணையா இருந்தது புத்தகங்கள் தான். இழந்த தன்னம்பிக்கை மீண்டும் துளிர்விட்டது. கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில மீண்டும் சேர்ந்த திறமைய வளர்த்துக்கிட்டாலே வாழ்க்கையில வெற்றி பெறலாங்கிறத உணர்ந்த. என் அம்மாவோட கடையில வியாபாரம் செய்த நாட்கள்ல பூ விற்க என் அம்மா செய்யற சில யுக்திகள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவரது marketing ஸ்ட்ராட்டஜிகளும் அத்தனை கடைகளுக்கு மத்தியில தொழில்ல அவர் நிலைத்து நிற்கிறது என என் அம்மா கிட்ட கற்ற பாடங்களின் வழி marketing துறையில எனக்கு அனுபவமும் சிறு அறிவும் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். டிஜிட்டல் marketing ல ஈடுபட தொடங்கினேன். குடும்பம் இருக்கிற நிலையில என்னால மாதம் ஒரு வருமானத்தை ஈட்டாம இருக்க முடியாது. அதனால ஃபுட் டெலிவரி வேலை செஞ்சுக்கிட்டே டிஜிட்டல் மார்க்கெட்டராக பணிகளையும் செய்ய தொடங்கினேன். முதன் முதல்ல ஒரு வாடிக்கையாளர் கிடைச்சாரு. என்னோட முதல் மாத சம்பளத்தின் பத்து மடங்க வருமானமா ஈட்டினேன். அதுக்கப்புறம் என் வீட்லயே அலுவலக செட்டப் செஞ்சு அடுத்தடுத்த marketing ஸ்கில்லையும் செய்ய தொடங்கினேன். தொழில் சற்று மேலோங்கி வந்துட்டு இருந்தப்போ கொரோனா தொற்று பரவ தொடங்குச்சு. எண்ணற்ற தொழில் முனைவோருக்கு பெரும் அடியா இருந்த கொரோனா எனக்கு சாதகமா அமைஞ்சுது. நிறுவனங்கள் digital marketing பக்கம் திரும்பிச்சு. மாதம் ஒரு லட்சம் ரூபாங்கிறது என்னோட நிலையான வருமானமாகிட்டு. இருபத்தி நாலு வருடம் ஓலை குடிசையில் வாழ்ந்த நிலையில இப்போ மழை வந்தா ஒழுகாத வீட்டுக்கு மாறி இருக்கும். முதன் முதல்ல பிளைட்ல பயணம் செஞ்சேன். முதன் முதல்ல குடும்பத்தோட கார்ல பயணம் செஞ்சோம். முதன் முதல்ல குடும்பத்தோட ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டோம். இது போன்று என் வாழ்க்கையில முதன் முதல்ல அனுபவிக்கும் நிகழ்வுகள் நிகழ்ந்து சின்னஞ்சிறு கூட்டுக்குள் சந்தோஷத்தை குடிகொள்ள வச்சிருக்குன்னு நிறைவான வார்த்தைகளோட கூறி முடித்தார் நிர்மல்.